நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரஷ்யாவை உலுக்கிய ஒரு மிகப்பெரிய சம்பவம். இதனால கடும் பீதியில வந்து மக்கள் இருக்காங்க. அதே போல ரஷ்யாவுக்கு எதிராக யுக்ரைன் வந்து எடுத்திருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம், இந்த ஆயுதத்தை வந்து இங்கிலாந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தியும் அதே போல இஸ்ரேல் சம்பந்தமாக இஸ்ரேல் வந்து ஒரு முக்கியமான தாக்குதல் ஒன்று நடத்தியிருக்காங்க. இப்படி பல செய்திகளை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி திடீரென ரஷ்ய எல்லையை தாண்டி உக்ரைன் படை ஒன்று ரஷ்யாவுக்குள்ள ஊடுருவினாங்க. இந்த படையில வந்து சுமார் ஆயிரம் யுக்ரைன் படை வீரர்கள் உள்ளதாகவும் இவர்களுக்கு பாதுகாப்பாக இங்கிலாந்துனால கொடுக்கப்பட்ட சேலஞ்சர் அப்படிங்கிற கவச வாகனங்கள் சென்றுள்ளதாகவும் தகவல் வெளியிட்டிருக்காங்க. இந்த சேலஞ்சர் கவச வாகனத்தை கண்டு ரஷ்யா ஏன் அஞ்சணும், அதுல அப்படி என்ன விசேட தாக்குதல் திறன் இருக்கு அப்படிங்கிற பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ரஷ்யாவுடைய கோஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற நகரத்தை கைப்பற்றி அங்கிருந்து உக்ரைன் படைகள் முன்னேறிட்டு வர்றாங்க. உக்ரைன் படைக்கு பாதுகாப்பாக சென்றுள்ள சேலஞ்ச் அப்படிங்கிற கவச வாகனங்கள் அதிநவீன ஆயுதங்களை கொண்டிருக்கு. இந்த கவச வாகனத்துல அதிசக்தி வாய்ந்த ரேடார் இருக்கிறதுனால பல மைல் தொலைவில் பறக்கும் விமானத்தை கண்டறிந்து அது தன்னை நோக்கி வருகிறதா அப்படின்னு ஆராய்ந்து உடனே அதிநவீன எம்பிடி அப்படின்னு சொல்லப்படுகிற விமான எதிர்ப்பு ஏவுகணையை ஏவிவிடும். இது ரஷ்யா வச்சிருக்கும் எஸ்யூ ரக விமானங்களையும் குறிவைத்து தாக்க வல்லது. இது போக தரையில உள்ள ஆபத்துகளை தானாவே கண்டுபிடிச்சு முன் அறிவித்தலை தருவது மட்டுமில்லாம புது வகையான கவசம் கொண்டவை. சாதாரண ராக்கெட் லாஞ்சர் கொண்டு இதனை தாக்கி அழிக்க முடியாது. அதோடு களத்தில் இருக்கும் அனைத்து இடங்களையும் இது தானாகவே ஸ்கேன் செய்யுது. ஆபத்து எங்கே இருக்குதோ அந்த இடம் நோக்கி தானாகவே திரும்பி நிற்கும். சுட வேண்டும் அப்படின்னால் மட்டும்தான் அதை இயக்கும் நபர் பட்டனை மட்டும் அழுத்தணும். இப்படி தரையில இருக்கும் ஆபத்தையும் அழித்து வானில வரும் ஆபத்தையும் அழிக்க வல்லதுதான் சேலஞ்சர் டூ ரக டேங்கிகள். இதனைத்தான் சில மாதங்களுக்கு முன்னாடி பிரிட்டன் வந்து உக்ரைனுக்கு வழங்கியிருக்கு. இந்த சேலஞ்சர் டூ கவச வாகன உதவியோடு தான் ரஷ்யாவுக்குள்ள தற்போது உக்ரைன் படைகள் ஊடுருவிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். இதுல மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா ரஷ்யாவுடைய ராணுவம் இன்னும் இவங்களை திருப்பி தாக்கவில்லை அப்படிங்கிறதான். நன்றாக உள்ளே ஊடுருவ விட்டுட்டு பின்னர் தாக்கலாம் அப்படிங்கிற திட்டத்துல ரஷ்யா ராணுவம் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஆனா வான்வெளி தாக்குதலை ரஷ்யாவால நடத்த முடியல. காரணம், இன்னும் பல விமானங்களை இழக்க ரஷ்யா தயாராக இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. ஒரு கவச வாகனத்தை அழிக்க போய் எஃப் சிக்ஸ்டீன் போன்ற அதிநவீன விமானங்களை ரஷ்யா இழக்க நேரிடும். அதுதான் உண்மை நிலை. இந்த நிலையில தான் ரஷ்யாவுக்குள்ள ஊடுருவதற்கு உக்ரைனுக்கு உதவி செஞ்சிருக்காங்க இங்கிலாந்து. இந்த கவச வாகனத்தை கண்டுதான் ரஷ்யா வந்து அஞ்சுது அப்படின்னு பலரும் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வரும் காலத்துல இது வந்து ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் அப்படின்னே தான் நம்ம சொல்லணும். இது நாள் வரைக்கும் கட்டி காத்துட்டு வந்த தன்னுடைய மானத்தை ரஷ்யா இனிமே வந்து காப்பாற்ற வேண்டும் அப்படின்னா உக்ரைனுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதோட மட்டும் யுக்ரைன் நிக்கல, மேலும் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதல் ஒன்று நடத்தியிருக்கு. யுக்ரைன் தொடுத்த ட்ரோன் தாக்குதல்ல ரஷ்யாவுடைய எண்ணெய் கிடங்குகள் பல கொழுந்துவிட்டு எரிவதாக தகவல் வெளியாயிருக்கு. நமக்கு கிடைச்ச தகவலின்படி பார்த்தோம்னா மிகப்பெரிய தீப்பிழம்பு வானம் தொடும் அளவுக்கு வெளியேறுவதாகவும் அந்த பகுதி முழுவதும் கரும்புகை சூழ்ந்துள்ளதாகவும் தெரிய வந்திருக்கு. மேலும் ரஷ்யாக்குள்ள சுமார் நூத்தி இருபத்தஞ்சு மைல்கள் தொலைவில் இந்த தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம உக்ரைன் தரப்பு தொடர்ந்து ரஷ்யாவுக்கு கடும் அழுத்தம் அளிச்சுட்டும் வர்றாங்க.
வெளியான தரவுகளின் அடிப்படையில் பார்த்தோம்னா ரஷ்யாவுடைய புரோலிடாஸ்க் டீசல் கிடங்குகள் மீது தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இது ரோஸ்டோவ் பிராந்தியத்தில் அமைஞ்சிருக்கு. குறைஞ்சது ஐந்து காமெட்ஸ் ட்ரோன்களை உக்ரைன் தாக்குதலை பயன்படுத்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் தீயணைப்பு ரயில் ஒன்றை அந்த பகுதிக்கு அனுப்பி வைத்துள்ளதாக முதல் கட்ட தகவல் வெளியாயிருக்கு. ஆரம்பத்தில் தாக்குதலை முறியடித்துள்ளதாகவே ரஷ்ய அதிகாரிகள் தரப்பினர் சொன்னாங்க. மேலும் வெடிச்சத்தம் அப்படிங்கிறது ட்ரோன்கள் வெடித்ததுனால ஏற்பட்டவை அப்படின்னு தெரிவிச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் எண்ணெய் கிடங்குகள் சேதப்படுத்தப்பட்ட தகவல் வெளியாயிருக்கு. இந்த பகுதியிலிருந்து தான் ராணுவ வாகனங்களுக்கான எரிபொருள் வந்து அனுப்பப்படுது. இதனால இது திட்டமிடப்பட்ட நடவடிக்கை அப்படின்னே சொல்றாங்க. இது விளாடிமிர் புட்டின் போர் தந்திரங்களுக்கு கிடைத்த பேரடியாகவே பார்க்கப்படுது. இதற்கிடையில தான் உக்ரைன் தரப்பு தொடர்ந்து ரஷ்யாவுக்குள்ள முன்னேறிட்டு வருவதாக தகவல் வெளியாயிருக்கு. மேலும் யுக்ரைன்ல ரஷ்யா கைப்பற்றியுள்ள பகுதிகளை விளாடிமிர் புட்டின் சொந்தம் கொண்டாட முடியாத வகையில நெருக்கடி அளிக்கவே Zelensky அவர்கள் ஊடுருவலை முன்னெடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் ரஷ்யா மீது முன்னெடுக்கப்படும் மிகப்பெரிய தாக்குதல் இது அப்படின்னு சொல்லப்படுது. இதோட மட்டும் நிக்கல, யுக்ரைன் அதிபர் Zelensky அவர்கள் என்ன சொன்னார்னா, எங்களுடைய நிலைமை வந்து வலுவாக இருக்கு, ரஷ்யா மீதான படையெடுப்பு வந்து தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரஷ்யாவுடைய குர்ஸ்க் பிராந்தியத்தில் ஊடுருவிருக்கும் உக்ரைன் ராணுவம் வலுவான நிலையில உள்ளதாக யுக்ரைனுடைய ஜனாதிபதி Zelensky அதிரடியாக தெரிவிச்சிருக்கிறாரு. உக்ரைன் மீதான ரஷ்யாவுடைய படையெடுப்பு தொடங்கி கிட்டத்தட்ட ஆயிரம் நாட்கள் கடந்துள்ள நிலையில தான் தற்போது அதிரடி திருப்பமாக ரஷ்யா மீது சத்தமே இல்லாம யுக்ரைன் வந்து படையெடுத்திருக்காங்க. குர்ஸ்க் பிராந்தியத்தில் நுழைஞ்சிருக்கும் உக்ரைன் படைகள் எண்பது குடியிருப்பு பகுதிகளை கைப்பற்றியது மட்டுமில்லாம ஆயிரத்தி நூத்தி ஐம்பது சதுர கிலோமீட்டர் தொலைவுக்கு முன்னேறி இருக்காங்க. இந்த நிலையில தான் உக்ரைன் ஜனாதிபதி Zelensky என்ன சொல்றாருன்னா, குர்ஸ்க் பிராந்தியத்துல தங்கள் ராணுவம் வந்து வலுவாக இருக்கு அப்படின்னும் திட்டமிட்டது போலவே முன்னேறிட்டு வருவதாகவும் ரஷ்ய வீரர்கள் பலர் கைதியாகி இருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. யுக்ரைனுடைய இந்த அதிரடி நடவடிக்கை அப்படிங்கிறது இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் ரஷ்யா எதிர்கொள்ளும் மிகப்பெரிய நெருக்கடி அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம குர்ஸ்க் பிராந்திய மக்கள் வந்து தற்போது ரஷ்ய நிர்வாகத்தை விமர்சிக்க தொடங்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம எங்களுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் அவங்க கதற ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கிடையில தான் ரஷ்யா மீது நீண்ட தூர தாக்குதலை அனுமதிக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை தன்னுடைய மேற்கத்திய நட்பு நாடுகளிடம் Zelensky அவர்கள் மீண்டும் முன் வச்சிருக்கிறாரு. யுக்ரைனுக்கு ஆயுத உதவிகள் அளிச்சிட்டு வரும் அமெரிக்கா, இங்கிலாந்து, ஜெர்மனி, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் ரஷ்யா மீது ஏவுகணை தாக்குதல்களை முன்னெடுக்க அனுமதியை மறுத்துட்டு வர்றாங்க. ஒருவேளை ஏவுகணை பயன்பாடு அனுமதிக்கப்பட்டால் அது போருடைய இதுவரையான தன்மையை வந்து கண்டிப்பாக மாற்றும் அப்படின்னு உக்ரைன் தரப்பு வாதிட்டு வர்றாங்க. ஆனா ராணுவ உதவிகளை அளிச்சிட்டு வரும் மேற்கத்திய நாடுகளுடைய அரசாங்கம் யுக்ரைனுக்கு அந்த அனுமதியை மறுத்துட்டு வர்றாங்க. இருந்தாலும் ரஷ்யாக்குள்ள எங்களுடைய ஆயுதங்களை நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு, அதாவது யுக்ரைன் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு இங்கிலாந்தும் அமெரிக்காவும் சில நிபந்தனைகளுடன் அனுமதி கொடுத்திருக்காங்க. இதனால ரஷ்யா மீதான யுக்ரைன் படையெடுப்புக்கு பின்னால நேட்டோ நாடுகள் இருப்பதாக ரஷ்யா வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ரஷ்யாக்குள்ள மேற்கத்திய நாடுகளுடைய ஆயுதங்களை யுக்ரைன் பயன்படுத்துவதாகவும் சொல்லியிருக்காங்க. சர்வதேச சட்டங்களின் அடிப்படையில மட்டும்தான் ரஷ்யாவுக்குள்ள தங்கள் ஆயுதங்களை யுக்ரைன் பயன்படுத்துவதாக இங்கிலாந்து வந்து விளக்கம் அளிச்சிருக்காங்க.
யுக்ரைன் மீதான ரஷ்யாவுடைய படையெடுப்புல இதுவரைக்கும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி நூத்தி எண்பது வீரர்களை அந்த நாடு வந்து இழந்திருக்காங்க அப்படிங்கிறது யுக்ரைன் தரப்பு வந்து சொல்றாங்க. இதுல கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல மட்டும் ஆயிரத்தி இருநூத்தி முப்பது வீரர்களை ரஷ்யா இழந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் யுக்ரைன் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால ஒரு பக்கம் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஒரு மிகப்பெரிய போர் நடந்துட்டு வருது அப்படின்னா, இன்னொரு பக்கம் ரஷ்யா யுக்ரைன் போர் வந்து இன்னும் வந்து இந்த போர் முடிவுக்கு வரல. இதனால உலக நாடுகளுடைய பொருளாதாரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு அடி விழுந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உலக நாடுகளே வந்து ஸ்தம்பித்து போய் தான் இருக்காங்க. இப்படி இந்த நாடுகள்லாம் மேற்கத்திய நாடுகள் எல்லாம் யுக்ரைனுக்கு சப்போர்ட் பண்றதும், இது மட்டும் இல்லாம ரஷ்ய யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுட்டு வராம இந்த போரை வந்து அதாவது நீர் பூத்த நெருப்பு போல அப்படியே கொண்டுகிட்டே போறது அந்த நாடுகளுக்கு மட்டுமல்ல, அந்த நாடுகளை நம்பி இருக்கும் பல நாடுகளுக்கும் ஒரு மிகப்பெரிய அடியாகவே இது பார்க்கப்படுது. விரைவில் இந்த போர் முடிவுக்கு வந்தாதான் மற்ற நாடுகளுக்கு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு பல வல்லுநர்கள் சொல்றாங்க. இந்நிலைமை இப்படி இருக்கும்போது இஸ்ரேல் வந்து இன்னொரு ஒரு தாக்குதல் ஒன்றா நடத்தியிருக்காங்க. மேற்காசிய நாடுகளில் ஒன்றான இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனத்துடைய ஆதரவான ஹமாஸ் அமைப்பினரிடையே கடந்த ஒரு வருஷத்துக்கு மேலாக போர் வந்து நடைபெற்றுட்டு வருது. இந்த போர்ல நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த போர்னால உலக நாடுகள் பல பதற்றத்துல இருக்காங்க. அதனால இஸ்ரேல் ஹமாஸ் போரை முடிவுக்கு கொண்டுட்டு வருவதற்காக பல்வேறு உலக நாடுகள் மற்றும் உலக அமைப்புகள் வந்து முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வர்றாங்க. இதுக்காக அமெரிக்கா சார்பாக அமைதி பேச்சுவார்த்தைக்கு இரண்டு நாடுகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுருச்சு. இருந்தாலும் இஸ்ரேல் வந்து அமைதி பேச்சுவார்த்தை முயற்சியை உதாசீனப்படுத்திட்டாங்க. மேலும் ஹமாஸ் அமைப்பினர் மீது தொடர்ந்து வான்வெளி தாக்குதலை நடத்திய வண்ணம் இஸ்ரேல் இருக்கு. நேற்று காசாவுடைய தெற்கு மற்றும் மத்திய பகுதிகளை வசிச்சுட்டு வரும் ஒரு மக்களை வேறு இடங்களுக்கு குடியேறும்படி இஸ்ரேல் உத்தரவிட்டிருக்கு. அதனை ஏற்ற அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் உடைமைகளை தூக்கி கொண்டு பாதுகாப்பான இடத்துக்கு குடியேற போயிருக்காங்க. இதற்கிடையில தான் காசாவுடைய மத்திய பகுதியில் இருந்த பாலஸ்தீன ஆதரவாளர்கள் இஸ்ரேல் ராணுவம் மீது அடுத்தடுத்து தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த நிலையில தான் இஸ்ரேல் ராணுவம் காசாவுடைய மத்திய பகுதியில் இருக்கும் ஹிஸ்புல்லா அமைப்பினருடைய ஆயுத கிடங்கை குறி வச்சு வான்வெளி தாக்குதல் நடத்தியிருக்கு. இதுல உடைமைகளை எடுத்துக்கொண்டு குடியேற முயன்ற பதினஞ்சு பேர் வந்து பரிதாபமாக கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த சோக சம்பவத்துல பதினோரு குழந்தைகளுடைய உயிரும் பறிக்கப்பட்டிருக்கு. பாலஸ்தீன ஆதரவாளர்களின் தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக ஹிஸ்புல்லாவுடைய ஆயுத கிடங்கு பகுதியை தாக்கியதாக இஸ்ரேல் தரப்பிலிருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதனால இஸ்ரேல் ஹமாஸ் போர் தற்போதைக்கு முடிவுக்கு வராது அப்படின்னு உலக நாடுகள் அச்சம் தெரிவிச்சிருக்காங்க. இதற்கிடையில தான் வான்வெளி தாக்குதலில் உயிரிழந்தவர்களுடைய உடல்களை குடும்பத்தினர் மீட்டு கதறியபடி தூக்கி சென்ற காட்சிகள் மனதை உருக்கும் வகையில வந்து இருக்கு. அமைதி பேச்சுவார்த்தை மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக ஹமாஸ் அமைப்பை சேர்ந்த ஒசாமா ஹம்டான் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமைதி பேச்சுவார்த்தைக்கு குறுக்கீடாகவே இருப்பதாக குற்றம் சாட்டியிருக்கிறாரு. மேலும் இஸ்ரேல் பிரதமருக்கு இந்த போரை முடிவுக்கு கொண்டுட்டு வர வேண்டும் அப்படிங்கிற எண்ணமே இல்லை அப்படின்னும் உலக நாடுகள் இந்த வாரத்தில் தலையீடு செஞ்சு அமைதி பேச்சுவார்த்தைக்கு இஸ்ரேல் பிரதமரை அழைக்க வேண்டும் அப்படின்னு அவர் வலியுறுத்தி இருக்கிறாரு. இருந்தாலும் இஸ்ரேல் தரப்புல இருந்து ஒரு சில கோரிக்கைகள் வைக்கப்படுது. அதை வந்து ஹமாஸ் அமைப்பினர் ஒத்துக்க மாட்டாங்க. ஹமாஸ் தரப்புல இருந்து வைக்கப்படும் கோரிக்கைகளை இஸ்ரேல் வந்து ஒத்துக்க மாட்டேது. இப்படி மாறி மாறி ஒருத்தர் மேல ஒருத்தர் வந்து குற்றம் சாட்டிக்கிட்டு இந்த போரை வந்து நீட்டிக்கிட்டே போறாங்க.
இதனால தான் ஒருத்தர் மேல ஒருத்தர் தாக்குதல் நடத்திக்கிட்டு, நீ என் மேல தாக்குதல் நடத்திட்டே அப்ப நான் தாக்குவேன் அப்படின்னும், எங்களுடைய தலைவரையே நீ கொன்னுட்ட அதனால நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படின்னு இப்படி மாத்தி மாத்தி பழி வாங்குற விதத்துல ரெண்டு பேருமே தாக்குதல் நடத்திட்டு வர்றாங்க. இது மட்டும் இல்லாம இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா போன்ற நாடுகள் இருந்தாலும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஹமாஸ், ஹிஸ்புல்லா அப்படின்னு பல அமைப்புகள் வந்து இருக்காங்க. அவங்க எல்லாருமே இஸ்ரேல் மேல மிகப்பெரிய தாக்குதலை நடத்திட்டு வர்றாங்க. இது போதாதுன்னு ஈரானும் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்துறதுக்கும் அவங்க மேல போர் நடத்துவோம் அப்படின்னு விரைவில் வந்து நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இதெல்லாம் உலக நாடுகளிடையே ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படியே நிலைமை போச்சு அப்படின்னா கண்டிப்பாக மூன்றாம் உலக போர் வந்து ஏற்படும். இது மட்டும் இல்லாம விரைவில், அதாவது கண்டிப்பாக உலக போர் வந்து ஏற்படும். அதுல வந்து ரஷ்ய உக்ரைன் மூலமாக வருமா, இஸ்ரேல் ஈரான் ஹிஸ்புல்லா மூலமாக வருமா அப்படிங்கிறதான் தெரியல அப்படின்னு கடும் அச்சத்துல உலக நாடுகள் இருக்காங்க. அதனால விரைவில் எவ்வளவு சாதுரியமாக இதுல செயல்பட்டு இந்த மோதலை வந்து முடிவுக்கு கொண்டுட்டு வர முடியுமோ அதை கொண்டுட்டு வந்தா மட்டும்தான் மூன்றாம் உலக போர் ஏற்படாம தடுக்க முடியும். ஒருவேளை அப்படி இப்படி நீ ஏதாவது ஒரு மிகப்பெரிய தாக்குதல் சம்பவம் வந்துட்டால அது யுக்ரைன் ரஷ்யாவா இருக்கட்டும், ஹிஸ்புல்லா ஈரான் இஸ்ரேலா இருக்கட்டும், அவங்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்குமே ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ நாம இதோட இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.